நமது அன்பான Sree Tantric Astrology YouTube சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவசிவ ஓம். நம்ம நேயர்களுக்கு இந்த ஞாயிற்றுக்கிழமை நேரலையில் சொன்ன மாதிரி நிறைய பேர் வந்து பரிகாரங்கள் கேட்டிருந்தீங்க. அப்படிங்கும்போது அப்போ நாம் சொல்லியிருந்தோம், இதில் வந்து எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நம்மளோட நேயர்களுக்கு அந்தந்த ராசிக்கு கணக்கு பண்ணி நம்ம சொல்கிறோம்னு சொல்லியிருந்தோம். இப்போது இந்த தாந்திரிக பரிகாரங்களும் சரி, அந்த எளிமையான பரிகாரங்களும் எதை பேஸ் பண்ணி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறத வந்து, ஏன்னா நம்மளோட சேனலில் நிறைய ஜோதிடர்களும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்காங்கன்றது அடியனுக்கு நல்லா தெரியும். அந்த அடிப்படையில் இப்போ நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, காலபுருஷ தத்துவத்தின் பன்னெண்டாம் ராசிக்கு பதினோராம் ராசியான கும்பராசியிலிருந்து இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு நம்ம வந்து குரோதி ஆண்டில் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் அமாவாசை அன்று வந்து இரவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கும்பராசி மூலத்திரிகோண ஸ்தானமான அவரோட இதில் வந்து கும்பராசியிலிருந்து இப்போ வந்து குருவோட வீடான நம்மளுடைய மீன ராசிக்கு பயிற்சியாரார். அப்போது இந்த அடிப்படையிலையும் காலபுருஷ தத்துவத்தின் that is முதல் ராசியிலிருந்து மேஷ ராசியிலிருந்து பன்னெண்டு ராசிகள், பன்னெண்டாம் ராசி மீன ராசி வரை இந்த பார்வை பலமும் வைத்தும் ஸ்தான பலத்தை வைத்தும் நம்ம அதற்கு தகுந்த மாதிரி எளிமையான பரிகாரங்களை சொல்லியிருக்கோம். அப்போ இதை நீங்கள் எந்த அளவு எடுத்துக்கணும்னா, இந்த கோல்சார பலனை ராசி அடிப்படையில் நம்ம எடுத்திருக்கோம் இல்லைங்களா? அப்போ கோ கோல்சார பலன்லாம் சில பேர் வந்து லக்ன அடிப்படையில் சொல்லக்கூடிய அமைப்புகள்லாம் வந்து கிடையாது. ஏன்னா சந்திரன் அடிப்படையில் பண்ணக்கூடியது தான் ராசின்னு சொல்லப்படுது. அப்போ ராசி அடிப்படையில் இருக்கக்கூடிய பலன்கள் வந்து எந்த அளவு நமக்கு பிரத்யேகமாக இருக்குமோ அதுக்கு இப்போ நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்களும் அதே மாதிரி தாந்திரிக பரிகாரங்களையும் பயன்படுத்திக்கலாம். பட் நான் ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்லிகிட்டே இருக்கிறது தான். இப்போ இது எல்லாமே கோல்சார அடிப்படையில் சொல்லக்கூடிய பரிகாரங்கள், மேஷத்துலேருந்து மீனம் வரைக்கும் இருக்கக்கூடிய ராசிக்கு நம்ம சொல்லக்கூடிய பரிகாரங்கள். அப்போ நீங்கள் என்ன பண்ணணும், நம்ம அவரவர் சுய ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜரிடம் போய் பார்த்துக்கிறதோ, இல்லை நீங்கள் எங்களை தொடர்பு கொண்டு உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் அந்த சனி பகவான் எந்த நிலையில் இருக்கார், அவர் கொடுக்குற இடத்துல இருக்காரா, அதே மாதிரி நல்ல தசாநாதன் நடக்குதா, இல்லைன்னா தீய தசாநாதன் நடக்குதா, இதையும் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகளும் பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் நீங்கள் எங்ககிட்டையும் தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முறையாக கட்டணம் செலுத்தி வந்தாலும் நம்ம கண்டிப்பாக உங்களை கைட் பண்ணி கொடுப்போம் நண்பர்களே. முதல்ல இது இந்த கான்செப்ட் ஏன் நான் இதை சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அப்போ மீன வீட்டிலேருந்து ஜென்ரலாகவே இந்த பயிற்சியில் எந்தெந்த வீடுகளை சனி பகவான் வந்து பார்க்க போகிறாருங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போது சனி பகவான் எப்பயுமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய பார்வை என்ன, மூன்றாம் பார்வை, அதே மாதிரி ஏழாம் பார்வை, அதே போல் பத்தாம் பார்வை. அப்போ சனி பகவான் வந்து மூணாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், ரிஷப வீட்டை போய் பார்க்க போகிறார். அடுத்தது வந்து ஏழாம் பார்வையை எங்கே போய் பார்க்க போகிறார், கன்னி வீட்டை போய் பார்க்க போகிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் வீடான ரிஷப வீட்டையும் காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடான that is like கன்னி வீட்டையும் ஏழாம் பார்வையாக பார்க்க போகிறார். அதுக்கடுத்தது காலபுருஷ தத்துவத்தின் ஒன்பதாம் ராசியான நம்மளுடைய தனுசு ராசி வந்து பார்த்திங்கன்னா பத்தாம் பார்வையாக பார்க்க போகிறார். அப்போது இதை பேஸ் பண்ணி அடிப்படையாக வச்சு தான் நம்ம வந்து பரிகாரங்களையும் நம்ம கொடுத்துருக்கோங்கிறத இந்த நேரத்தில் பணிவாக சொல்ல கடமைப்பட்டிருக்கோம் நண்பர்களே. இப்போ நம்ம பண்ணியிருக்கக்கூடிய அந்த பரிகார தொகுப்புகள் இது எல்லாமே உங்களுக்கு உறுதியாக நல்ல ஒரு பயனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை நான் வேண்டி விரும்பி நான் கேட்டுக்கிறேன் நண்பர்களே. அதே மாதிரி உங்களுடைய சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் வந்து கேட்கலாம். அப்போ கேட்கும்போது அடியனுக்கு ஃப்ரீ டைம் இருக்கும்போது உங்களுக்கு அதுக்கான பதில்களை தர முயற்சி எடுக்கிறோம் நண்பர்களே. தொடர்ந்து நம்ம மேஷ ராசியிலிருந்து மீன ராசி வரை இருக்கக்கூடிய ஒவ்வொரு ராசிக்கும் இருக்கக்கூடிய பரிகாரங்களையும் தொடர்ந்து பாருங்கள். அதே மாதிரி நான் எல்லா இதுக்கும் ஒவ்வொரு வீடியோ கீழேயும் அந்த மேஷ ராசிக்கான பொது பலன்களையும் கீழே வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அதை லிங்க் வந்து ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் அவங்க வந்து அந்த லிங்க் கொடுத்துருப்பாங்க, அதை பின் பண்ணியிருப்பாங்க. அப்படி நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் அது ஒவ்வொரு வீடியோலையும் இப்போ இப்போ மேஷராசிக்கான தாந்திரிக பரிகாரம் இருக்குது அப்படின்னு சொன்னால் கீழே மேஷராசிக்கான பலன்கள் பொது பலன்கள் நம்ம செஞ்ச வீடியோவும் கீழே இருக்கும் நண்பர்களே. அதை நீங்கள் பார்க்கணும்னு நினச்சாலும் கீழே இருக்கிறத போய் அந்த ஃபர்ஸ்ட் கமெண்ட்டை போய் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த வீடியோவையும் நீங்கள் பார்த்து அதுக்குள்ள பலன்களையும் தெரிஞ்சுக்கலாம் நண்பர்களே. நமது அன்பார்ந்த Sree Tantric Astrology யூடியூப் சேனலை காண வந்துள்ள அனைவருக்கும் எனது சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியான மேஷராசி அன்பர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சிக்கான எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் சொல்ல நம்ம நான் சொல்லியிருந்த மாதிரி இந்த சண்டே லைவில் நான் உங்களுக்கு சொன்ன மாதிரி நம்ம அதை வந்து கொடுத்துருக்கோம். இது எந்த அடிப்படையில் நம்ம கொடுத்துருக்கோம்னா, இந்த மேஷராசிக்கு என்ன ஆகுது அப்படின்னா விரய சனியாக வரார். முதல்ல எனது அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இந்த விரய சனிக்கு நான் அந்த பொது பலன் நம்ம சொல்லக்கூடிய பலன்களும் நம்ம கீழே போட்டிருக்கோம். That first கமெண்ட்டில் போய் பாருங்கள், அந்த வீடியோ வந்து அதில் பின் பண்ணியிருப்பாங்க, அதையும் போய் பாருங்கள். அதில் சொன்ன அதே விஷயந்தான் சொல்கிறேன். மேஷராசி அன்பர்களுக்கு இந்த விரய சனியை பார்த்து பயப்படாதீங்க. அச்சோ ஏழரை நாட்டு சனி வந்துடுத்தே நான் என்ன பண்ணுவேன் அப்படின்லாம் நினைக்கக்கூடாது. ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன் அப்படின்னா, சனி பகவான் வரக்கூடியது வந்து இப்போ இருக்கக்கூடிய அமைப்பில் உங்களுக்கு நிறைய தனத்தை கொடுக்க போகிறார். ஏன், அதுக்கு என்ன தரவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி பகவானோட உங்களுக்கு வரக்கூடிய ஸ்தானம் வந்து பன்னெண்டாம் வீட்டில் வந்தாலும் அதுவும் எந்த இடத்துக்கு வரார் அப்படின்னா மீன வீட்டுக்கு வரார். அப்போ அந்த மீன வீட்டில் வந்து என்ன ஆகுது, மீன வீட்டில் அந்த பெயர்ச்சியாகக்கூடிய இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய காலங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவர் குரு இருக்கார், அதே போல் அந்த இடத்துல ராகுவும் இருக்கார். சரிங்களா? அப்போது உங்களுடைய அமைப்புக்கு, அதாவது இந்த இதில் ஃபுல்லாக சனிப்பெயர்ச்சியில் ஃபுல்லாகவே ராகுவும் இருப்பார். இருந்தாலும் நீங்கள் என்ன ஆழமாக புரிஞ்சுக்கணும், அந்த அந்த இருபத்தி ஒம்பது மூணுக்கு அப்புறமா அவர் உங்கள் வீட்டுக்கு பதினோராம் வீட்டுக்கு போயிடுவார். நான் சொல்கிறது புரியுதுங்களா? கும்ப வீட்டுக்கு போயிடுவார். அப்போது நீங்கள் இதில் என்ன ஆழமாக புரிஞ்சுக்கணும், நம்ம அதை அன்பார்ந்த மேஷராசி அன்பர்கள் என்ன புரிஞ்சுக்கணும், அவருடைய மூன்றாம் பார்வையாக எங்கே போய் பார்ப்பார்னா உங்களுடைய மேஷ வீட்டோட ரெண்டாம் வீடான ரிஷப வீட்டை போய் பார்ப்பார். அப்போ என்ன வரும், உங்களுக்கு தனப்பிராப்தி கிடைக்கும். அதனால நீங்கள் பயந்துக்க கூடாது. சரியா? அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அவருடைய ஏழாம் பார்வையான பார்வை மூலமாக எங்கே போய் பார்க்க போகிறாருன்னா உங்களுடைய காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் வீடான உங்களுக்கும் ஆறாம் வீடான நம்மளுடைய கன்னி வீட்டையும் போய் பார்க்க போகிறார். அப்போ இதன் அடிப்படையிலையும் நம்ம பரிகாரங்கள் இதில் நம்ம எளிமையான பரிகாரங்களும் தாந்திரிக பரிகாரங்களும் கொடுத்துருக்கோம். அதே மாதிரி அவருடைய பத்தாம் பார்வையான, that is சனி பகவானோட பத்தாம் பார்வையான பார்வையில் உங்களுடைய ஒன்பதாம் வீடான that is like தனுசு வீட்டையும் பார்க்குறார். சரிங்களா? அப்போது இதில் நீங்கள் என்ன புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, எனது அன்பார்ந்த மேஷராசி அன்பர்களே, இதில் வந்து நம்ம புதன்கிழமையும் வியாழக்கிழமையும், நான் சொல்கிறது எளிமையான தாந்திரிக பரிகாரம் இப்போ சொல்கிறது, புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணணும், இது நான் பன்னெண்டு ராசிக்கு இதை நான் சொல்லுவேன். காரணம் என்னன்னா, இது ஒரு சில கணக்குகள் உண்டு, அதில் ரகசியம் என்னன்றது ஜோதிடர்கள் பார்க்குறவங்களுக்கு புரியும். சரிங்களா? ஆனால் இதை தயவு செஞ்சு நீங்கள் செய்யுங்க. சரியா? அப்படிங்கும்போது புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இரவு நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணணும்னா எள்ளு எடுத்துக்கணும். கருப்பு எள்ளு தான் எடுத்துக்கணும். இந்த கருப்பு எள்ளை எடுத்துட்டு நீங்கள் மஞ்சள் கலர் துணியில் மஞ்சள் கலர் துணியில் அதை கருப்பு எள்ளை வச்சுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா மறுநாள் கார்த்தால, இப்போ வியாழக்கிழமை நை அதாவது புதன்கிழமை நைட்டு வைக்கிறீங்கன்னா வியாழக்கிழமை காலையில், வியாழக்கிழமை நைட்டு வைக்கிறது வெள்ளிக்கிழமை காலைல, வெள்ளிக்கிழமை நைட்டு வைக்கிறது சனிக்கிழமை காலைல, இந்த இதை எள்ளை எடுத்து கொண்டு போய் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள், நீர்நிலைகள்லாம் தயவு செஞ்சு சாக்கடையிலலாம் போட்டுறக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி குளங்கள், ஏரிகள், இந்த மாதிரி இடங்கள் இருந்ததுன்னா அதை கொண்டு போய் நீங்கள் வேலைக்கு போகிறீங்கன்னா வேலைக்கு போகிற இடத்துலையே இதை கொண்டு போய் தூவிட்டு வந்துடுறது ஒரு ஒரு நல்ல ஒரு தாந்திரிக பரிகாரமாக இருந்துட்டு இருக்கும். இதை நான் பன்னெண்டு ராசிக்கும் சொல்லுவேன். இதில் காரணமும் அதில் உண்டு. அப்படி அது எதுக்கான காரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய அன்பர்கள் இருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது ஆமாம் என்றால் அதற்கான விளக்கங்களையும் நான் கீழே கொடுக்குறேன். அதே போல் உங்களுக்கு வந்து இந்த காலங்கள்லேயே, அதாவது புதன்கிழமையும் வியாழக்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா எள்ளுருண்டை முடிஞ்சால் நீங்கள் செய்யுங்க. நான் சொல்கிறது புரிஞ்சுங்களா? முன்னாடியே செஞ்சு வச்சுக்கோங்க. வாரத்துக்கு ஒரு தடவையாவது செஞ்சு வச்சுக்கோங்க. அதில் நீங்கள் செய்யும்போது பாகு, வெள்ளைப்பாகு போடாமல் நம்மளுடைய வெல்லம் வெல்லம் தட்டி போட்டு இப்போ பண்ணக்கூடிய கருப்பட்டி வெல்லம் தட்டி போட்டு பண்ணக்கூடிய நம்ம that is like எள்ளுருண்டையை செஞ்சு வச்சு அன்னைக்கு புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமைகளில் தானமாக கொடுத்துட்டு வர்றது, குறிப்பாக மாற்றுத்திறனாளிகளுக்கு கொடுக்கறது ரொம்ப விசேஷ பலனை கொடுக்கும். இது எளிமையான ஒரு தாந்திரிக பரிகாரமாக இதை நீங்கள் பண்ணிக்கோங்க அன்பர்களே, மேஷராசி அன்பர்களுக்கு. இது இல்லாமல் நீங்கள் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதே நாட்களில் உங்களுடைய குரு, குருன்னா உங்களுடைய that is like மென்டராக இருக்கலாம், இல்லைன்னா உங்களுடைய ஜோதிடராக இருக்கலாம். இவங்களுக்கு என்ன பண்ணணும்னா வஸ்திர தானங்கள் பண்ணலாம். அது வந்து வெண்ணிறத்தில், அதில் வந்து ஒரு இப்போ ஒருவேளை அவங்க கல்யாணம் ஆனவங்க, உங்கள் குரு கல்யாணம் ஆனவங்கன்னா எப்பயுமே புரிஞ்சுக்கோங்க, நீங்கள் வஸ்திர தானம் பண்ணுறீங்கன்னா கல்யாணம் ஆனவங்களுக்கு பண்ணும்போது இது பொதுவான விதியாக வச்சுக்கணும். யாருக்கோ நீங்கள் ஒரு ஒரு அன்பளிப்பே கொடுக்குறீங்க, கல்யாணம் ஆனவங்களுக்கு கொடுக்குறீங்கன்னா பெண்ணுக்குன்னா பெண்ணுக்கு மட்டும் கொடுக்கக்கூடாது, அவங்க வீட்டில் இருக்க ஆணுக்கும் சேர்த்து கொடுக்கணும். அது மாதிரி ஒருவேளை உங்களுடைய மென்டரோ குருவோ இருக்காங்க, அவங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, அப்போ அவங்களுக்கு நீங்கள் பெண்ணாக இருந்தாங்கன்னா புடவை வாங்கி கொடுக்குறீங்கன்னா அவங்க வீட்டு கணவனுக்கு வேஷ்டியும் வாங்கி கொடுக்குறது நன்மையை கொடுக்கும். இந்த மாதிரி விஷயங்கள் நீங்கள் செய்கிறது. அதே மாதிரி மஞ்சள் நிற கலரில் இருக்கக்கூடிய புடவைகள், அதே மாதிரி பச்சை நிற கலரில் இருக்கக்கூடிய that is like புடவைகள், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வெண்மை நிறத்தில் இருக்கக்கூடிய that is like வேஷ்டி, அதே மாதிரி சட்டை, இந்த மாதிரி விஷயங்கள் வந்து ஆண்களுக்கு வாங்கி கொடுக்குறதும் நல்ல பலனை கொடுக்கும். ஒருவேளை ஒரு ஜோதிடருக்கு நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்க, அவங்க ஒருவேளை உங்களுடைய குருவாக இருக்கக்கூடிய ஜோதிடருக்கும் நீங்கள் வாங்கி கொடுக்குறீங்கன்னா அங்கவஸ்திரமும் சேர்த்து வாங்கி கொடுக்கணும். ஒருவேளை அவங்க வந்து that is like பிராமணர்களாக இருந்தாங்கன்னா அவங்களுக்கு ஒம்பது கஞ்சி வேஷ்டி வாங்கி கொடுக்குறதும், அதில் ஏன்னா அதுலேயே அங்கவஸ்திரமும் வந்துடும், சரிங்களா? இது நார்மலாக இருக்கிறவங்க வந்து அதை வந்து அந்த பஞ்சகஞ்ச கண்ண பஞ்சகச்சம் வந்து கட்ட மாட்டாங்க. அதனால அந்த ஒம்பது கஞ்சி வேஷ்டியை வாங்கி கொடுக்குறதும் இந்த காலங்களில் நான் சொன்ன புதன், வியாழன், வெள்ளிக்கிழமைகளில் நீங்கள் இந்த மாதிரி விஷயங்கள் செஞ்சுட்டு வர்றதும் உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும் மேஷராசிக்கு. இது இல்லாமல் மஞ்சள் கலரில் ஒரு துணி எடுத்துக்கிறது, என்னடா இவ்வளோ தாந்திரிக பரிகாரம் எளிமையாக சொல்லிகிட்டே வரோம்னு நினைக்காதீங்க. இதெல்லாம் நீங்கள் பண்ணும்போது நல்லா இருக்கணுங்கிற நல்ல இதில் தான் நம்ம உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணி சொல்கிறோம். மஞ்சள் நிற துணியில் எடுத்து that is like இப்போது புதன்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை அப்படி இருக்குன்னா, இப்போ புதன்கிழமை எடுத்து வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் புதன்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது இந்த காலங்கள்லையும், அதே மாதிரி வியாழக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்களையும், வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, நைட்டு எட்டு டு ஒம்பது காலங்கள்லையும் நீங்கள் உங்களால் முடிஞ்ச தட்சணை, அது ஒரு ரூபாயாக இருக்கலாம், அஞ்சு ரூபாயாக இருக்கலாம், பத்து ரூபாயாக இருக்கலாம், உங்களுடைய ஜோதிடராக இருக்கலாம், இல்லை உங்களுடைய குருவாக இருக்கலாம், அவங்களுக்கு அந்த மஞ்சள் நிற துணியில் நீங்கள் எடுத்து வைக்க வைக்க வைக்கவே நிறைய நன்மைகள் உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை நீங்கள் செஞ்சுக்கும் போது மேஷராசி அன்பர்களுக்கு நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதோட சேர்த்து நான் உங்களுக்கு பணிவாக சொல்கிறது என்னென்னா, ஒவ்வொரு நிகழ்ச்சியிலையும் சொல்கிறது என்னென்னா, இதெல்லாம் நமக்கு வந்து கோல்சார ரீதியான பரிகாரங்கள் சொல்கிறதுனால உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தையும் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடமோ இல்லை நீங்கள் முறையாக பணம் கட்டி வருவீங்க அப்படின்னு சொன்னால் எங்களையும் தொடர்பு கொள்ளலாம். அதற்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜாதகப்படி உள்ள பரிகாரங்களும் வழிபாடுகளும் சொல்லும் பொழுது கண்டிப்பாக இந்த விரய சனியாக இருந்தாலும் உங்களுக்கு அதுக்கு தகுந்த மாதிரி வழிபாடுகள், இந்த மாதிரி விஷயங்களையும் உங்களோட தசாநாதன் புத்திநாதன் அமைப்பில் இருக்கக்கூடிய வழிபாடுகளையும் நீங்கள் தெரிஞ்சுட்டா அதுக்கு தகுந்த மாதிரி கோயில்கள் வழிபாடுகள், பூஜைகள் சம்பந்தமான விஷயங்கள் பண்ணிக்கும் போது மேஷராசிக்கு இது ஒரு அற்புதமான சனிப்பெயர்ச்சியாக இருக்கட்டும்னு இறைவனை வேண்டி வணங்கிக்கிறேன் அன்பர்கள் அன்பர்களே. அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்கன்னா நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த கமெண்ட் பாக்ஸில் ஃபஸ்ட்டு வீடியோ வந்து மேஷராசிக்கான பொது பலனும் அதில் வந்து அவங்க பின் பண்ணியிருப்பாங்க. அதையும் பாருங்கள். அதையும் நீங்கள் பார்க்கும்போது அதோடு சேர்த்து இந்த பரிகாரங்களையும் சேர்த்து செஞ்சுக்கும் போது உங்களுக்கு ஒரு நல்லது நடக்கட்டும்னு இறைவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேன் நண்பர்களே.